தற்போது அலாவுதீன் ஹசரத் அவர்கள் இந்த நிலவேம்பு கசாயத்தினுடைய அவசியத்தையும் அதே போன்று இந்நிகழ்ச்சியினுடைய அவசியத்தையும் வாழ்த்தி பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இந்த இனிய காலை பொழுதில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிலவேம்பு கசம்பு கசாயம் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டது. பல்வேறு நோய்களுக்கு இது அருமருந்தாக இருக்கிறது. ஆகவே நோய் உள்ளவர்கள்தான் இதை பருக வேண்டும் என்பது அவசியமில்லை. முன்கூட்டியே இதை எல்லோரும் பருகுவது உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சேவையை நாங்கள் முன்னிறுத்தி செய்கிறோம். அனைவரும் இதை வாங்கி பருகும்படி உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.